எழுத்தாளர் மாலனின் தோழி நாவலின் இரண்டாம் பாகம், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கலா நிலையத்திற்கு வந்த மூணு வருஷத்துல நீ ரெண்டு சுத்து பெருத்துட்ட சித்ரா என்றான் படுக்கையில் சாய்ந்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்த சாமிநாதன். ஆமா, நான் பெருத்துட்டேன். நீங்க மட்டும் இழைச்சி துரும்பாயிட்டீங்களா? ஆள் அடையாள நின்னா தொப்ப மந்த வழியை எட்டி பாக்குது. அவ்வளவு மோசமாவா இருக்கு? யாரும் என்கிட்ட சொல்லலையே. ஆமா, இத உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. மந்திரியிலிருந்து செக்யூரிட்டி வரைக்கும் உங்க அதிகாரத்தையும் தோரணையையும் பார்த்து மிரண்டு போய் கிடக்காங்க. எப்ப பதவியை புடுங்குவீங்களோ பல்ல புடுங்குவீங்களோன்னு பயந்து கிடக்கான். நடுங்கிட்டு நிக்கிறவங்க தான் உங்ககிட்ட வந்து நர விழுந்துருச்சு தொப்ப விழுந்துருச்சுன்னு சொல்ல போறாங்களா? உங்க மச்சான் தான் சொன்னான். அதுவும் உங்ககிட்ட சொல்ல பயம், எங்கிட்ட வந்து கலாய்க்கிறான். உன் அண்ணனா என்ன சொன்னாரு? அண்ணன் இல்ல, தம்பி. என்ன சொல்றான்? அக்கா மாமா குடிப்பாரான்னு கேட்டான். அடி செருப்பால. நான் அப்படி சீரல, சிரிச்சேன். சீரினா சொல்ல வந்ததை சொல்லாம போயிடுவான். அப்புறம் அவன் மனசை தெரிஞ்சுக்கிறது எப்படி? சிரிச்சுக்கிட்டே ஏண்டானே. அவர் தொப்பைய பார்த்தா பீர் பெல்லி மாதிரி இருக்குக்கா, ஆளு கூட பவுன் கலர் ஆயிட்டாப்புல இருக்குன்னா. அப்பவும் இழிச்சுக்கிட்டு நின்னியா? அவ்வளவு சொரண கெட்ட சுப்பியா நானு? டேய், அவர் பீர் கம்பெனி முதலாளியா இருக்கலாம், ஆனா ஒரு சொட்டு தொடமாட்டார்னு சொன்னேன். கூடவே சுருக்குன்னு தைக்கிற மாதிரி இன்னொன்னு சொன்னேன். நீ இன்னைக்கு டிவி கம்பெனி டைரக்டரா இருக்கலாம், பத்திரிகை முதலாளின்னு பல பேருக்கு படி இழக்கலாம், ஆனா நீ திங்கிற சோறு அவர் போட்டது. அதன் ஒவ்வொரு பருக்கையிலும் அவர் பேர் எழுதி இருக்கு. ஒவ்வொரு வேளை சோறு உள்ள இறங்கும் போது அது நினப்பிருக்கட்டும்னு சொன்னேன். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சாரிக்கான்னு போயிட்டான். நிஜமா சொல்லு, பருக்கையில என் பேரா எழுதியிருக்கு? அப்படி எழுதியிருந்தா அதில் உன் பேர் தான் இருக்கும். உன்னாலதான் இவனுங்களுக்கு இவ்வளவும் கிடைச்சது. நீ இல்லைன்னா கழுத்துல டையை கட்டிக்கிட்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கியிருப்பானுங்க. இல்லை மேனேஜர் கணக்கு பிள்ளைன்னு அவனுக்காவது ஜால்ரா அடித்து சலாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உட்கார்ந்ததுன்னா மூணு தலைமுறைக்கு திங்கலாம். ஆனால் இவங்க படுத்துக்கிட்டு திங்கணும்னு ஆசைப்படுறாங்க.
என்றான் சாமிநாதன். சித்ரா மௌனமாக புன்னகைத்தாள். அவளுக்கும் பெருமையாகத்தான் இருந்தது. சாமிநாதன் சொல்வதில் சற்றும் மிகையில்லை. உடன் பிறந்தவர்கள் எல்லோரையும் கைப்பிடித்து கரையேற்றி ஆகிவிட்டது. அவர்களை மட்டுமல்ல, அவர்களது வாரிசுகளையும். அண்ணனுக்கும் அவர் பெண்ணுக்கும் செய்தது மட்டுமல்ல, அதை போல தம்பிகள், அவர்களது குழந்தைகள் எல்லோருக்கும் ஏதோ செய்தாகி விட்டது. அதற்கப்புறமும் அவர்கள் சகலே சம்பந்தி என்று வந்து நின்றார்கள். அவர்களுக்கும் கை காட்டி வழி சொல்லி ஆயிற்று. இன்று யாரும் அரை வயிற்றுக்கு சாப்பிட்டு அடுத்தவர் கை பார்த்து நின்ற வைத்தியர் சிவகடாட்சத்தின் குழந்தைகள் அல்ல. வெயில் படாத வீடுகளில் வெள்ளி தட்டுகளில் விருந்து சாப்பிடும் கோடீஸ்வரர்கள். வெள்ளி குத்து விளக்கில் ஏற்றிய சுடர் போல புலியும் அவள் புன்னகையை பார்த்து கொண்டே சொன்னான். அவங்களுக்கு மட்டுமா, எனக்காகவும் தான். அவங்க அடிச்சு துரத்துனதுக்கு பின்னும் அங்க போய் இழைஞ்சுக்கிட்டு நின்னது எனக்காகத்தானே. ஏன் எனக்காகவும் தான். என்ன என்பது போல் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தான். அடி விழுந்தது எனக்குத்தானே, ஞாபகம் இருக்கா? அந்த நாளை எப்படி மறக்க முடியும் என்றான் சாமிநாதன். வித்யா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிய அந்த விடிகாலை அவன் மனதில் அஸ்தமிக்கவில்லை. ஆனால் அந்த அவமானத்தை துடைத்து போட்டுவிட்டு அங்க மறுபடியும் போய் நிற்கலாம் என்று நீ சொன்னபோது எனக்கு திகைப்பாகத்தான் இருந்தது. துடைத்து போடவில்லை, விழுங்கி இருக்கிறேன். அரைக்கண மௌனத்துக்கு பின் சித்ரா சொன்னாள். விழுங்கி இருக்கிறேன், விஷத்தை விழுங்கி இருக்கிறேன். அதை ஒரு நாள் கக்கத்தான் வேண்டும், கக்குவேன். தணல் போல முகம் சிவந்தது, குரல் கூர்மையாயிற்று, நாசிகள் விரிந்து சுருங்கின. அழுகிறாயா சித்ரா? அழுதேன். அரை வாங்கிய கொஞ்ச காலத்திற்கு அழுது கொண்டுதான் இருந்தேன். அப்போது நீங்கள் தான் சொன்னீர்கள், அழுவதால் ஏதும் ஆகாது, மன்னித்து விட்டு மறந்துவிட்டு பெரிய நாயகியாகவே திருவலஞ்சுழிக்கு திரும்பிப்போ, அல்லது உன்னை காலில் விழச் செய்தவளை உன் காலில் விழச் செய், அதற்கு உனக்கு திராணி இருக்கா என்றீர்கள். உம் அன்று திராணி இல்லை. அவளுக்கு பெரியவர் ஆதரவு இருந்தது, அரசியல் பலம் இருந்தது, பணம் இருந்தது, படிப்பு கொடுத்த இங்கிலீஷ் இருந்தது. இது எதுவும் எனக்கு கிடையாது. அன்று அவளை எதிர்க்க நினைத்தால் என்னை எளிதில் நசுக்கி எறிந்திருப்பாள். அவளை காலில் விழச் செய்ய வேண்டுமானால் எனக்கு அதிகார பலம், அரசியல் பலம், ஆள் பலம், பணபலம் எல்லாம் வேண்டும். முதலில் அதை சம்பாதிக்க வேண்டும். இன்னொரு இடத்தில் இருந்து கொண்டு இத்தனையும் சம்பாதிப்பது எளிது இல்லை. அவளிடமிருந்தே சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவள் மூலமே சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தேன். இதற்கெல்லாம் உங்களிடம் வழி கேட்டேன். ஆனால் நீங்கள் மிரண்டீர்கள். ஆமாம், எனக்கு பயமாகத்தான் இருந்தது. நீ அந்த இரவில் வெறி பிடித்ததைப் போல இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாய்.
உங்களுக்கு பேச பிடிக்கவில்லை. இதெல்லாம் ஏதோ ஒரு பிச்சையின் பேச்சு என்று உங்களுக்கு தோன்றியிருக்க வேண்டும். நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் அடிபட்டவளின் அரற்றல் என்று நினைத்தேன். ஏதும் பேசாமல் திரும்பி படுத்துக்கொண்டு பழைய சினிமா பாட்டு கேட்க ஆரம்பித்தீர்கள். அப்போது ஒரு பாட்டு வந்தது. நீங்கள் வழி சொல்லவில்லை, ஆனால் அந்த பாட்டு சொல்லிற்று. இந்த சாமிநாதன் வழி சொல்லவில்லை, அந்த சாமி சொல்லிற்று. அந்த பாட்டில் ஒரு வரி, ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது காற்றடித்தால் சாய்வதில்லை. அது எனக்காக எழுதப்பட்ட வரி. நான் எந்த புயலடித்தாலும் விழாமல் இருக்க வேண்டுமானால் நாணலாக இருக்க வேண்டும். எனக்கு வழி தெரிந்து விட்டது. நாணலாக வளைந்து அவள் காலில் விழுந்தேன். இப்போது நாணல் நிமிர்ந்து விட்டதா? இன்று உன்னை சுற்றி உன் குடும்பம் காவல் நிற்கிறது. பணம் சேர்ந்து விட்டது. என்னால் அரசியல் பலம் திரட்டித்தர முடியும். மரத்தை எப்போது வீழ்த்தப் போகிறாய்? நீங்கள் கொக்கு கிக்கு என்று ஏதோ அடிக்கடி பழமொழி சொல்வீர்களே. ஓடு மீன் ஓட உழுமீன் வரும் வரை காத்து நிற்குமாம் கொக்கு. ஆ, அதேதான், கொக்கு காத்திருக்கிறது. சாமிநாதனுக்கு மனைவியை பார்க்க பார்க்க மனது நெகிழ்ந்தது. பட்டிக்காட்டு பெண், அவளது நிறத்தை பார்த்துத்தான் அவன் அவளை கட்டி கொண்டதாக அவனது உறவினர்கள் சொல்வார்கள். ஆனால் அந்த பட்டிக்காட்டு பெண்ணிடம் அன்று வெகுளித்தனம் இருந்தது. அதுதான் அவள் நிறத்தை விட அழகு என்று அவனுக்கு தோன்றியது. அரசியலுக்கு போக வேண்டும் என்ற தனது ஆசைக்கு இப்படி ஒரு அதிர்ந்து பேசாத, சொன்னதை கேட்கிற ஒரு பெண் வீட்டில் இருந்தால்தான் வண்டி குடைசாயாமல் ஓடும் என தோன்றியது. ஆனால் சிற்சில ஆண்டுகளில் எத்தனை மாற்றங்கள்! குளவி தன் புழுவை கொட்டி கொட்டி குளவியாக மாற்றும் என்பார்கள். வித்யா ஒரு அறை கொடுத்து இவளை மாற்றிவிட்டாள். அருகில் சென்று அவள் தோளில் கை போட்டு இழுத்து அணைத்து கொண்டான். அவள் விருட்டென்று விலகி நின்றாள். நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீர்கள், நினைவிருக்கா? அவன் பதில் சொல்லும் முன் அவளே தொடர்ந்தாள். மரம் விழும் வரை நாம் தாம்பத்திய உறவு கொள்வதில்லை என்று நீங்கள் சத்தியம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் எப்போது மரம் விழ, எப்போது நான் உன்னை தொட காத்திருக்குமாம் கொக்கு <laughs> என்று சிரித்தபடியே விரைந்து அறையிலிருந்து வெளியேறினாள் சித்ரா. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.